Horizontal type tool shortcut T select பண்ணிக்கிறீங்க. டாக்குமெண்ட் விண்டோவில் ஜஸ்ட்டு ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா கர்சர் பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் டைப் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரீம் ட்ரைனிங்னு டைப் பண்ணியிருக்கு. ஆப்ஷன் பாரில் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் the text orientation, அதாவது உங்களுக்கு இப்போ நம்ம டைப் பண்ண வந்து ஹரிஜாண்டலாக டைப் பண்ணிக்கிறோம். அது வந்து உங்களுக்கு வெர்டிகலாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த பட்டன் ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா மூவ் பண்ணி பார்த்துக்கலாம். டெக்ஸ்ட்டை வெர்டிகலாக இப்போ மாறி இருக்குது. திரும்ப உங்களுக்கு ஹரிஜாண்டலாக வேணும்னா திரும்ப அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹரிஜாண்டலாக உங்களுக்கு மாறிடும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ஃபாண்ட், ஃபாண்ட்டுடைய ஃபேமிலி என்ன ஃபாண்ட் உங்களுக்கு வேணுமோ அந்த பட்டன் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபாண்ட்டுடைய ஸ்டைல் என்ன மாதிரி வேணும், போல்டாக வேணுமா, இட்டாலிக்ஸாக வேணுமா, நார்மலாக வேணுமாங்கிறத நீங்கள் இங்கே கொடுத்துக்க முடியும். அதுக்கு அடுத்ததாக பட்டனாக இருக்கிறது வந்துட்டு ஃபாண்ட்டுடைய சைஸ். இப்போ நம்ம சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபாண்ட்டோட மெத்தடோட பட்டன் இருக்குது. இதில் வந்து மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து sharp, crisp, strong, smooth. Zoom பண்ணிக்குவோம். இப்போ இந்த எக்ஸை பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு. ஷார்ப் கொடுக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். அதுவே கிறிஸ்ப் கொடுத்தோம்னா அதான் கொஞ்சம் மாறுது இல்லைங்களா, அதுதான் மாற்றம். அதுக்கு அடுத்து ஸ்ட்ராங், அடுத்து ஸ்மூத். இப்போ டெக்ஸ்ட் டூல் விட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் நல்லா. இப்போ ஒன்றுமே டெக்ஸ்ட் கொடுக்காம இருக்கும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த எக்ஸு அதுவே நீங்கள் இந்த எஃபெக்ட் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா. ஓகே, அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது text alignment. Left, centre, right மூணு அலைன்மெண்ட் இருக்குது. இப்போ ஆல்ரெடி லெஃப்ட்டில் இருக்குது. நீங்கள் சென்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சென்டராக மாறிக்கும். அடுத்து ரைட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ரைட் சைடு அலைன்மெண்ட்டுக்கு மாறிக்கும். டெக்ஸ்டுடைய கலர் நம்ம சேஞ்ச் பண்ணக்கூடிய ஏரியா. இப்போ கலர் பிக்கர் ஓப்பன் ஆகிருக்கு. நீங்கள் என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரேப் டெக்ஸ்ட் பட்டன் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரேப் டெக்ஸ்ட் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா ஆர் ஆர்ச், ஃப்ளாக், ஃபிஷ்ஐ அப்படிங்கிற மாதிரி நிறைய மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணி ஆப்ஷன் எஃபெக்ட்டு நம்ம ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்க முடியும். நம்ம இப்போ வேவ் பார்க்குறேன். இந்த வேவில் உங்களுக்கு எவ்வளோ தூரம் வரணுமோ, ஹரிசாண்டலில் வேணுமா அல்லது வெர்டிக்கலில் வேணுமான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். அது ஹரிசாண்டல் டிஸ்டோர்ஷன், வெர்டிக்கல் டிஸ்டோர்ஷன், உங்களுக்கு எப்படி மாடல் வேணுமோ அந்த மாடல் வச்சுக்கலாம். ஆர்ச், அல்லது ஃபிஷ்ஐ. இது நீங்கள் ஒவ்வொன்றும் ஸ்டைலையுமே ஒர்க் பண்ணி பார்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக என்ன ஸ்டைல் எங்கே கொடுக்குறதுன்னு கரெக்டாக ஈஸியாக புரிஞ்சுக்கும். ஓகே.